Hi guys, welcome to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்மளுடைய எக் கறி தாலியில தோட்டத்து புதினா எக் கறி, கடைஞ்ச பருப்பு, உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் வறுவல், தயிர் சாப்பாடு சூப்பராக பண்ணி அசத்த போகிறோம். இந்த தோட்டத்து புதினா எக்கரியை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் என்னுடைய மாடி தோட்டம். இங்கே வந்து ஃபுல்லாக ரோஜா செடி வச்சுருக்கேன், கொஞ்சம் குரோட்டன்ஸ் வச்சுருக்கேன். இங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா புதினா. இது நான் ஒன்றுமே பண்ணல, ஒரு கட்டு புதினா வாங்கி அப்படியே நட்டு வச்சேன். தானாக வேர் பிடிச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஒரு தொட்டியில் இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு 3 தொட்டியில் வச்சுருக்கேன் புதினா. இங்கே இருக்குது. ஸோ நல்ல ஒரு புதினா தோட்டமே வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, ரோஜாலாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பெங்களூர் ரோஸு அருமையாக கலர்ஸ்லாம் அது ஃபுல்லாக வர்றப்ப இப்படி இருக்கும், பியூட்டிஃபுல்லாக. ஓகே, நம்ம புதினா எடுத்துட்டு குக்கிங் போயிடலாம் வாங்க. ஓகே காய்ஸ், தோட்டத்து புதினா முட்டை கிரேவி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 முட்டை வேக வச்சு கத்தியில் கீரி வச்சுருக்கேன். மசாலா உள்ளுக்கு நல்லா போகிறதுக்கு கீரி தான் வச்சுருக்கேன், ரெண்டாக வெட்டலை. எனக்கு அந்த ரெண்டாக வெட்டுறது அவ்வளோ பிடிக்காது. ஏன்னா அந்த மஞ்சக்கருலாம் வந்து ஃபுல்லாக கலந்து டிஷ்ஷுடைய டேஸ்ட்டையே மாற்றி விட்டுரும். ஸோ முதல்ல என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வானவியில் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த முட்டையை வந்து லைட்டாக நம்ம வந்து வறுத்து எடுக்க போகிறோம். ஓகே, ரொம்ப வெயிட் பண்ண வேண்டாம், இப்பயே முட்டையை போட்டுருங்க. முட்டை வந்து கொஞ்சம் வெடிக்குங்க. எதுலலாம் ஃபேட் இருக்கோ அதை வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெடிக்கும், தண்ணியும் வெடிக்கும். ஓகே, அப்படியே லைட்டாக பரட்டி விட்டுட்டே வாங்க. இதில் வந்து நம்ம வந்து முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டுடுறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், நல்லா முட்டை மேலே போடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பிஞ்ச் போட்டுட்டு கொஞ்சோண்டு ஜீரக பொடி, அதுவும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க இந்த ஆயிலில். முட்டை சூப்பராக கலர் வருதா?
ஒரு 1 மினிட் ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. தீயை நல்லா பிரட்டி விடுங்க. இந்த ஆயிலை பற்றி கவலைப்படாதீங்க, இதே ஆயிலை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரியா? இது நல்லா பிரட்டி விடுங்க. இந்த தோல் வந்து லைட்டாக இந்த மாதிரி பாருங்க சுருங்கும். அதுதான் வந்து முட்டை வறுபடுற பதம். இப்போ நான் இன்னொரு டிப்பு கொடுக்குறேன். நீங்கள் சப்போஸ் சின்ன பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா இது கடிச்சு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு முட்டையை வறுக்காமையே பின்னாடி கிரேவியில் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ முட்டை வந்து எல்லா பக்கமும் நல்லா சூப்பராக வந்து ஒரு கோட்டிங் ரோஸ்ட் ஆயிடுச்சு. Very good. இப்போ நம்ம இந்த முட்டையை வந்து ஆயிலேருந்து எடுத்துடலாம். சரி, இதே ஆயிலில் நம்ம கிரேவிக்கு ரெண்டு விஷயம் ஆட் பண்ண போகிறோம். முதல்ல வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்ல பெரிய பெரிய பீஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். லைட்டாக தான் வதங்கணும், அது மட்டும்தான். ஸோ அதை போட்டுருங்க ஃபஸ்ட்டு. போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. இப்போ இதே ஆயிலில் ஒரு பெரிய தக்காளி இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா பெரட்டுங்க. ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. அந்த டொமேட்டோ வந்து லைட்டாக சாஃபன் ஆகும், கொஞ்சம் வந்து மிருதுவாகும். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி மாறும். அது அந்த பதத்தில் நம்ம வந்து எடுத்துடலாம். கொஞ்சம் தீயை கூட்டிக்கிறேன். இந்த ஆயிலில் ஏற்கனவே உப்பு இருக்குது. வெங்காயம் அப்படியே கண்ணாடி பதத்துக்கு வருது பாருங்க. இதே மாதிரி இந்த தக்காளியும் வந்து லைட்டாக மசியும். இது ஒரு 2 மினிட்ஸ் ப்ராசஸ், அவ்வளவுதான். நல்லா வதக்குங்க அப்படி. இப்போ எனக்கு தேவையான பதம் வந்தனால பாருங்க, தக்காளியெல்லாம் வந்து இப்படி கரண்டி வச்சாலே வந்து உடையும். இந்த பதம் வந்தவுடனே ஆஃப் பண்ணிடுங்க. பண்ணிட்டு இது கூல் ஆகட்டும். இதோட சேர்த்து நான் என்ன பண்ண போறேன்னா, மாடியில் போய் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்துமே புதினா, இதையும் இதோட சேர்த்து வதக்கலை, வெறும் சேர்த்து மட்டும் போட்டு அரைக்க போகிறேன். புதினாவை வதக்காதீங்க, இந்த ஸ்டேஜில் வதக்காதீங்க. அது குக்கிங் டைம் டிஃப்ரெண்ட்டு. பின்னாடி நம்ம கிரேவியாக கன்வெர்ட் பண்ணுறப்போ அது வதங்கிரும். ஓகே, நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு இப்போ ஆஃபில் இருக்கணும். ஓகே, இது கூலான உடனே இதை அரைச்சி நம்ம விழுதாக்கிடலாம். நல்லா கூலாயிருச்சு. இப்போ அரைக்க போகிறேன். சூப்பராக அரைச்சிட்டோம். ஸோ இதுதான் இதோடைய கிரேவி. இப்போ எண்ணெயில் மசாலாஸ் போட்டுட்டு இந்த கிரேவியோடு சேர்த்து நம்ம முட்டையை குக் பண்ண போகிறோம். Let's start. இப்போ மறுபடியும் இந்த வானொலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல தேங்காய் எண்ணெய். ஓகே, கால் கரண்டி கடுகு. இதில் இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து டேஸ்ட்டு அள்ளி கொடுக்கும். அதுதான் வந்து சோம்பு. முட்டையும் சோம்பும் ஒரு சூப்பர் காம்பினேஷன். ரொம்ப போடாதீங்க, வாசனை வர அளவுக்கு போட்டுருங்க. இப்போ பொரியுது. கடுகும் சோம்பும் நல்லா பொரியட்டும். இப்படி கடுகும் சோம்பும் பொரிஞ்ச உடனே தீயை ஃபுல்லாக சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு முழு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம் தூள். இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபுல் சிம்மில் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட், இப்போ இதில் நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்க்க போகிறோம். நீங்கள் முதல்ல விழுதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டிங்கன்னா மசாலா வந்து சரியாகவே சேராது எண்ணெயோட. நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா எண்ணெய் கலந்த அந்த ட்ரை மசாலாஸ் அது வந்து விழுதோட சேர்ந்து சூப்பரான எஃபெக்டை கொடுக்கும். அப்படியே தெரியுதா உங்களுக்கு? அப்படியே அருமையாக மாறிட்டு வருது. கலரே பாருங்க, அட்டகாசமாக மாறிடுச்சு.
பியூட்டிஃபுல், செமையாக வந்திருக்கு. இந்த நேரத்தில் உப்பு நம்ம அரை உப்பில் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தேவைன்னா நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அரை கரண்டி உப்பு நான் ஆட் பண்ணுறேன். இந்த மசாலாவை வந்து அப்படியே ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 1 மினிட் நல்லா இது வந்து கூடி வரட்டும். அப்படியே ஒரு 1 மினிட் வேகட்டும். இப்போ இந்த மசாலா வந்து சூப்பராக 1 மினிட் வெந்துருச்சு. இதில் வந்து நான் வந்து வறுத்த அந்த முட்டை, முழு முட்டையை வந்து ஆட் பண்ணுறேன். எப்படி சூப்பராக இருக்கா? இதை வந்து வீட்டில் வந்து புதினா இல்லாமல் பண்ணுவாங்க. நான் வந்து புதினா ஆட் பண்ணி பண்ணி பார்த்தேன், சூப்பராக வந்துச்சு. ஸோ நான் இதை வந்து என் ரெசிபி ஆக்கிட்டேன். தோட்டத்து புதினா முட்டை கிரேவி. <laughs> அருமை அருமை அருமை. இப்போது இந்த முட்டையை வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை அப்படி அள்ளி அள்ளி எல்லா முட்டை மேலேயும் இப்படி கோட் பண்ணுங்க. பெரட்டாதீங்க, அள்ளி அள்ளி கோட் பண்ணிக்கோங்க. ரைட், இப்படி கோட் பண்ணிவிட்டு இதுதான் முக்கியமான விஷயம். ஃபுல் சிம்மில் அப்படியே ஒரு 1 மினிட் நம்ம தம் கொடுக்க போகிறோம். மூடி போட்டுருங்க, அப்படியே 1 மினிட் விட்டுருங்க. இப்போ 1 மினிட் ஆயிடுச்சு. பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு. Beautifully come. அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எப்படி கூடி வந்திருக்கு பாருங்க, சூப்பராக. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிம்பிளான ஒரு ரெசிபி. டைமிங் தான் அதில் முக்கியம். அதுவும் நீங்கள் ட்ரை மசாலாவை எண்ணெயில் போடுறப்போ ஃபுல் சிம்மில் வச்சு எல்லாம் பக்கத்தில் இருக்கணும், டக்கு டக்கு டக்குன்னு போடணும். அந்த ஒரு 2-3 செகண்ட் அது அந்த எண்ணெயில் வறுபடும். அந்த டேஸ்ட் வந்து இந்த மசாலாவில் சேர்றப்போ அலாதியாக இருக்கும். இது சூப்பருங்க. இது நீங்கள் idly, dosa, chapati, இந்த தொக்கை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்மளுடைய எக் மீல்ஸில் வந்து கடைஞ்ச பருப்பு, அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு பொரியல். வாங்க,
உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு மசாலாவை இறக்கிடலாம்.
இப்போ அருமையாக வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் முடிஞ்சிடும். வாங்க பிளேட் பண்ணலாம்.
Here we go guys. தோட்டத்து புதினா முட்டை கிரேவி, கடைஞ்ச பருப்பு, உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் வறுவல், நல்ல கெட்டி தயிர், அதோட சாப்பாடு சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் இதே மாதிரி பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீலாகில் சந்திப்போம். Tata, bye bye from Sam Lishi.